அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, உலமாக்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற இந்த அற்புதமான கிதாபில் தொடராக பல பாடங்களை வரிசையாக பார்க்கக்கூடிய நசீபையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். மேலானவர்களே, இலாஹ் தெளிவுபடுத்துதல், நூறு என்பது பிரகாசம். ஃபிக்ஹ் சட்டத்தை தெளிவுபடுத்துவதின் பிரகாசமான ஒரு கிதாப் நூருல் ஈதாஹ். அதிலே கிதாபு தஹாராவை நிறைவு செய்துவிட்டு கிதாபு சலாத்திற்கு நாம் வந்து இதிலே பல பிரிவுகள் பல பாடங்களை தொடராக நாம் விரிவாக பார்த்து வருகிறோம். இதுவரை அல்லாஹுடைய கிருபையினால் ஐம்பத்தி ஏழு பாடங்களை நாம் நிறைவு செய்த பிறகு ஐம்பத்தி எட்டாவது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹ் செய்த மிகப்பெரிய கிருபை, கடந்த ஐம்பத்தி ஏழாவது பாடத்திலே நாம் என்ன பார்த்தோம் என்று பார்க்கும் பொழுது, ஐம்பத்தி ஏழாவது பாடத்திலே தொழுகையினுடைய முடிவு, சலாமிற்கு முன் சலாமிற்கு பின் என்று பார்த்த பிறகு முஃப்சிதாத்து சலாஹ் என்ற தொழுகையை முறிக்கக்கூடிய செயல்களை கடந்த பாடத்தில் நாம் ஆரம்பித்து வைத்தோம் ஐம்பத்தி ஏழிலே. அதே தொடராக இந்த ஐம்பத்தி எட்டாவது பாடத்திலே அதே தொழுகையினுடைய முஃப்சிதாத் என்ற தொழுகையை முறிக்கக்கூடிய செயல்களில் பகுதி இரண்டிற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். இரண்டாம் பகுதி தொழுகையினுடைய முஃப்சிதாத்து ஸலா, தொழுகையினுடைய முறித்தல்கள், அதிலே பகுதி இரண்டை நாம் அடைந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். பாடத்தில் இதனுடைய விளக்கத்தை நாம் தொடராக பார்க்கலாம். இந்த சேவைகள் தொய்வின்றி தொடர்ந்து இது நாள் வரை நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து நடைபெற நாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்கு தாராளமான ஆதரவுகள் கொடுங்கள். அல்லாஹ் நல்லருள் புரிவான். அக்கௌண்ட் விவரங்களும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் தங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளன. அல்லாஹ் நன்மையில் ஒன்று சேரவும் நல்ல காரியங்களில் முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, கடந்த பாடத்திலே பதினேழு விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். பதினேழு விஷயங்களை பார்த்து அதே தொழுகையினுடைய முறித்தல்களில் அறுபத்தி எட்டு விஷயங்கள் என்று ஒரு புதுமையாக இந்த கிதாபினுடைய முசன்னிஃப் அலைஹர் ரஹ்மா எல்லா ஜுஸ்வியாத்துகளையும் ஒன்று சேர்த்து அறுபத்தி எட்டு விஷயங்களை தொழுகையினுடைய முறித்தல்களாக நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். அதிலே பதினேழை நிறைவு செய்துவிட்டு பதினெட்டாவது தொழுகையினுடைய முறித்தல்களுக்கு அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் நாம் வந்து விட்டோம். பதினெட்டாவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, தஷ்மீத்து ஆத்திசின் பி யர்ஹமுகல்லாஹ், பி யர்ஹமுகல்லாஹ். பதினெட்டாவது என்ன? தஷ்மீத், ஷம்மத யுஷம்மிது தஷ்மீதன். ஆத்திஸ் தும்மக்கூடியவன், ஆத்தச தும்மினான், ஆத்திஸ் தும்மக்கூடியவன். தஷ்மீத் இந்த இடத்தில் பதில் சொல்லுதல் என்ற அர்த்தத்தை கொண்டு இருக்கிறது. அதாவது ஹிதாப் செய்வது, பதில் சொல்லுவது. தும்மக்கூடியவனிடத்துல பேசுவது எப்படி? அவனுடைய தும்மலுக்கு பதில் சொல்லுவது. ஷரியத்தினுடைய சுன்னத்தினுடைய வழிமுறை, தும்மக்கூடியவன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அந்த தும்முவதை கேட்கக்கூடியவன் யர்ஹமுகல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதற்கு அரபியில் தஷ்மீத்துல் ஆத்திஸ் என்று சொல்லுவார்கள். சில நுஸ்காக்களிலே ஆதிஷ் என்றும் ஷீனை கொண்டு மூன்று புள்ளிகள் வைத்து, சில நுஸ்காக்கள் ஆதிஸ் என்றும் வருகிறது. எனவே தும்மக்கூடியவனுக்கு பதில் சொல்லுதல் எதுல? தொழுகையில் இருந்து கொண்டு. எந்த வாசகத்தை கொண்டு? பி யர்ஹமுகல்லாஹ், அல்லாஹ் உனக்கு நல்லருள் புரிவானாக என்ற இந்த துஆவை கொண்டு தும்மக்கூடியவனுக்கு பதில் சொல்வது இருக்கிறது. இதுவும் தொழுகையை முறித்து விடும். நல்லா கவனிக்கிறோம். அடுத்த தும்மக்கூடியவனுக்கு இவர் பதில் சொல்லுவது ஹாரிஜு ஸலா, தொழுகைக்கு வெளியே தான் சுன்னத்தான விஷயமாகும். தொழுகைக்குள்ளே தும்மக்கூடியவனுக்கு எந்த பதிலும் சொல்லக்கூடாது, யர்ஹமுகல்லாஹ் என்று சொல்லக்கூடாது. அப்போ இவ்வாறு யர்ஹமுகல்லாஹ் என்று அடுத்தவனுக்கு சொல்வது இந்த சொல்லக்கூடியவனுடைய தொழுகை முறித்துவிடும். அதே ஒரு தொழுகையாலே தனக்குத்தானே சொல்லிக் கொண்டால் இதன் மூலமாக அவனுடைய தொழுகை முறியாது. ஆஹ் அதே போல இவன் தன்னுடைய தும்மலுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலும் இவனுடைய தொழுகை ஃபாசித் ஆவாது. அடுத்தவனுக்கு பதில் சொல்லும் போதுதான் தொழுகை முறிந்து விடுகிறது என்பதை இந்த இடத்திலே நாம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தவனுக்கு பதில் சொல்லுவது தொழுகையில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு செய்வதால் தொழுகை முறிந்துவிடும். அத்தாசிஉ அஷர, பத்தொன்பதாவது தொழுகையினுடைய முறித்தர்கள் என்ன? வஜவாபு முஸ்தஃஹிமின் அன்னித்தின் லில்லாஹி பிலா இலாஹ இல்லல்லாஹ். என்ன சொல்றாங்க? ஜவாபு முஸ்தஃஹிமின், இஸ்தஃஹம யஸ்தஃஹிமு இஸ்திஃஹாமன் அப்படின்னு சொல்லி இஸ்தஃஅலவுடைய பாபில் ஒரு ஃபஅல் வருகிறது. அதுல இருந்து இஸ்ம ஃபஅல் தான் முஸ்தஃஹிமுன், விளக்கத்தை தேடக்கூடியவன், பதிலை தேடக்கூடியவன், பதிலை விளக்கமாக தேடக்கூடியவன், அவனுக்கு தான் முஸ்தஃஹிம். அதாவது தேடல். இந்த வசன்ல வரக்கூடிய எல்லாமே தேடலை காட்டும். அப்போ பதிலை தேடக்கூடியவனுக்கு பதில் சொல்லுவது என்ன பதில தேடுறான்? அன்னித்தின் லில்லா, அல்லாஹ்வை பற்றிய துணையை பற்றி, அல்லாஹ்வுக்கு துணை கொள்வது, அல்லாஹ்வுக்கு ஆஹ் துணை நிகர் நிகரை பற்றி ஒருத்தர் வந்து விளக்கத்திற்கு பதில் தேடக்கூடியவனுக்கு பதில் சொல்லுவார். அந்த கேள்வி கேட்கிற என்ன கேட்கிறான்? அல்லாஹ்வுக்கு துணை இருக்கிறதா இல்லையா, அல்லாஹ்வுக்கு துணை இருக்கிறதா இல்லையா என்று கேட்கக்கூடியவனுக்கு தொழுகையாளி பதில் சொல்லுவது எதை கொண்டு? பிலா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாசகத்தை கொண்டு. இப்ப முதல்ல அவன் கேள்வி கேட்டதே தப்பு. கேள்வி யார்கிட்ட கேட்கிறான்? தொழுகையாளிகிட்ட கேட்கிறான். தொழுகையாளி அல்லாஹோடு இணைந்திருக்கும் பொழுது அந்த நேரத்துல கேள்வி கேட்கலாமா? அப்ப கேள்வி கேட்டது தவறு, அதற்கு இவர் பதில் சொன்னது இவருடைய தவறு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பதில் சரியான பதில், தவறு இல்லை, பதிலிலே எந்த ஷிர்க் இல்லை, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய பதில் தவறல்ல, சொல்லக்கூடிய நிலைதான் இந்த இடத்துல தவறு. இவர் தொழுகையில் இருக்கும் பொழுது எப்படி இவர் இவ்வாறு பதில் சொல்ல முடியும்? எனவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வாசகத்தை கொண்டு இந்த கேள்விக்கு பதில் சொன்னது தொழுகையில் இருந்ததால் இந்த பதில் தொழுகையை முறிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. அல் அஷ்ரூன், இருபதாவது தொழுகை முறிக்கக்கூடிய செயல்களில் இருபதாவது என்ன அப்படின்னா, வஹபரி சூஇன் பில் இஸ்திர்ஜாஇ, வஹபரி சூஇன் பில் இஸ்திர்ஜாஇ. அல்லது இந்த இடத்துல இந்த ஜவாபை கொண்டாந்து இங்க நம்ம அர்த்தம் பண்ணலாம். ஜவாபு ஹபரி சூஇன், கெட்ட செய்திக்கு பதில் சொல்லுவது, இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். கெட்ட செய்தியை கேட்டு பதில் சொல்லுவது பில் இஸ்திர்ஜாஇ, இஸ்தர்ஜஅ யஸ்தர்ஜிஉ இஸ்திர்ஜாஅன் அப்படின்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வாசகத்தை கொண்டு பதில் சொல்லுதல், அதுக்கு பேர் தான் இஸ்திர்ஜா. இன்னா லில்லாஹ் என்ன, நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள் திட்டமாக, வ இன்னா இலைஹி ராஜிஊன், மேலும் நாங்கள் திட்டமாக அவன் பக்கம் மீளக்கூடியவர்களே என்று கெட்ட செய்தியை கேட்கும்போது பதில் சொல்லுவது வெளியே தான், வெளி தொழுகைக்கு வெளியே தான் இவ்வாறு நம்ம பதில் சொல்லணும். ஆனா இங்க என்ன நடக்குது? தொழுகைக்குள்ளே இருந்துகிட்டே இவ்வாறு பதில் சொல்லுகிறார். இவ்வாறு பதில் சொல்லுவது தொழுகையினுடைய நிலையாக இருப்பதால் இந்த பதில் தொழுகையை முறித்து விடும். தொழுகை முறிக்கக்கூடிய செயல்களில் இதுவும் ஒன்று. அதே போல வசாரின் ஐ எப்படி சொல்லணும்? வாசகத்தை இணைக்கிறோம் பாருங்க. ஜவாபு ஹபரி சாரின் அல்லது ஹபரின் சாரின், சந்தோஷமான செய்திக்கு பதில் சொல்லுவது. இவ்வாறு அர்த்தம் செய்யணும். சந்தோஷமான செய்தியை கேட்டு பதில் சொல்லுவது எப்படி? பி அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல்லை கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது. அப்போ இவர் என்ன செய்யறார் அப்படின்னா, தொழுகையில இருந்துகிட்டே அல்ஹம்துலில்லாஹ் நல்ல செய்தி சொல்லிட்டாரே என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இது ஒரு நல்ல விஷயம்தான், சுன்னத்தான விஷயம்தான். இருப்பினும் தொழுகை என்ற நிலை இதற்கு சாத்தியமாகாதே, சாத்தியமில்லாத நிலை என்பதால், ஆகுமாகாத நிலை என்பதால் இவ்வாறு பதில் சொன்னது தொழுகையை முறிக்கக்கூடிய செயலாக மாறிவிட்டது. ஷரியத்திலே சில அமல்களுக்கென்று சில இடங்கள், சில சூழ்நிலைகள், சில தன்மைகள் என்பது இருக்க, அந்த சூழ்நிலைகளுக்கு மாற்றமான இடங்களில் அதை பயன்படுத்தும் போது அது ஹராமாக்கப்படுகிறது. உதாரணமாக சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம்தான். ஆனால் அதே சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை ஒருவன் ஜபகு செய்யும் போது, ஹலாலாக்க தேடும் பொழுது, பிராணி அறுக்கும் பொழுது சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று உரக்க கத்தினாலோ, தக்பீர் சொல்லும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி தக்பீர் கட்டினாலோ, சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லி தக்பீர் கட்டினாலோ, எப்படி அங்கே அதற்கான நிலை இல்லையோ, அது அந்த இடத்தில் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதோ, அதே போலதான் தொழுகையில் இருந்து கொண்டு நல்ல செய்தியை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்பது சொல்வதும் இது அதற்கான நிலையாக இல்லை என்பதால் இது போன்ற வார்த்தைகளை தொழுகையில் பயன்படுத்துவதால் தொழுகை முறிந்து விடுகிறது. இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டும் இந்த சட்டத்தை. அடுத்து இருபத்தி ரெண்டாவது அஸ்ஸானி வல் ஐஷரூன், இருபத்தி ரெண்டாவது நிலை என்ன சொல்றாங்கன்னா, ஜவாபு ஹபரின் அஜபின். ஜவாபு ஹபரின் அஜபின் அப்படிங்கிறது தப்பு செய்யப்பட்டிருக்கு. நான் சொல்றது கவனிக்கணும். ஆச்சரியமான செய்திக்கு பதில் சொல்லுவது. ஆச்சரியமான அஜபை கொண்டு போய் ஹபரோட அர்த்தம் வைக்கணும், ஹபரை கொண்டு வந்து ஜவாபோட அர்த்தம் வைக்கணும். ஆச்சரியமான செய்திக்கு பதில் சொல்லுவது பி சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ் என்ற வாசகத்தை கொண்டு பதில் சொல்லுவது. அல்லது இருபத்தி மூணு சாலிஸ் ஒலி ஷுரூன், அல்லது அவு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாசகத்தை கொண்டு பதில் சொல்லுவது. அது சந்தோஷமான செய்தி, இது ஆச்சரியமான செய்தி. இதுவும் தொழுகைக்கான நிலையாக இது இல்லை. இது வெளியே சுன்னத்தாக இருந்தாலும் தொழுகைக்குள்ளே இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியது தவறு. எனவே இது முஃப்சிதாத்து சலாத்தாக, தொழுகை முறிக்கக்கூடிய செயலாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அறுபத்தி எட்டு விஷயங்களில் நாம் இருபத்தி நாலாவதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். விரிவாக நாம பார்க்கறதுனால கொஞ்சம் நிதானமாக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து வருகிறோம். அறுபத்தி எட்டையும் ஒரே பாடத்துல நம்ம படிக்கலாம். ஆனாலும் இங்கே நமக்கான வேலை இபாரத்தை பார்க்கணும், அதனுடைய அர்த்தத்தை பார்க்கணும், அதனுடைய இணைப்புகளை பார்க்கணும், அப்புறம் அந்த சட்டங்களை நம்ம புரியணும். அதனாலதான் நாம ரொம்ப பொறுமையாக சொல்லி கொண்டு வருகிறோம். எனவே நேயர்கள் இந்த விஷயத்துல நிதானமாக புரிய வேண்டும். முதல்ல நமக்கு இந்த கிதாபு இபாரத்து, அதனுடைய அர்த்தம், பொருள், விளக்கத்தை புரிய வேண்டியதான் இந்த கிதாபுடைய முதன்மை நிபந்தனையாக இருக்கிறது. அப்புறம்தான் சட்டம். ஏன்னா சட்டங்கள் உங்களுக்கு வந்து பொதுவாக எல்லா கிதாபுலையும் கிடைச்சிடும். தமிழ் கிதாபுகள்ல கூட இது இருக்கு. இருந்தாலும் இந்த கிதாபுடைய இபாரத்தின் மூலமாக புரியுதுதான் இந்த கிதாபுடைய தனித்தன்மை. வாருங்கள், அர்ராபி ஒலி இஸ்ரூனை பார்ப்போம். இருபத்தி நாலாவது தொழுகை முறிக்கக்கூடிய செயல்கள். வகுல்லு ஷைஇன் குசித பிஹில் ஜவாபு கயஹ்யா ஹுதில் கிதாப பிகுவா. ஒவ்வொரு விஷயமும் தொழுகை முறிக்கக்கூடியது. என்ன ஒவ்வொரு விஷயம்? குசித பிஹி, அதை கொண்டு நாடப்பட்டதே அல்லது நாடப்படுமே, அல் ஜவாபு பதிலை நாடப்படுமே, அத்தகைய ஒவ்வொன்றும் தொழுகையை முறிக்கக்கூடியதாகும். உதாரணமாக என்ன சொல்றான்னா, கயா யஹ்யா ஹுதில் கிதாபி பிகுவா. இது குர்ஆனுடைய வசனம், சூரா மரியம்ல வருது. அல்லாஹ் தஆலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்லுகிறான், யா யஹ்யா, யஹ்யா அவர்களே, ஹுதில் கிதாப, நான் கொடுத்த வேதத்தை நீங்கள் இறுக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நான் கொடுத்த ஏடுகளை இறுக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றான். சரிங்க, இப்ப இங்க என்ன, அல்லாஹ் கூறியது யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, ஒரு நபியை பார்த்து. ஆனா நாம என்ன செய்யறோம்னா, தொழுகையில இருந்து கொண்டு யாரோ ஒருத்தருக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த வாசகத்தை பயன்படுத்துறோம். இது ஒரு விதத்திலே கொஞ்சம் அதாவது ஒரு கிண்டலாக போய்விடும் என்ற சூழ்நிலையும் இங்க இருக்கு. அல்லாஹ் சொல்லிய நோ நோக்கம் வேறு, அல்லாஹ் பயன்படுத்திய நோக்கம் வேறு, நாம பயன்படுத்துற நோக்கம் வேறு. எப்ப இதை பயன்படுத்துறோம்னா, தொழுகையாளிக்கு முன்னாடி ஒரு யஹியான்னு ஒருத்தர், யஹியா பாய் அல்லது யஹியாங்கிற ஒரு பையன் நிக்கிறான். முன்னாடி ஒரு கிதாப் இருக்கு, ஒரு குரான் இருக்கு. உடனே இவர் தொழுகையில இருந்துகிட்டு அவருக்கு பதில் சொல்ற மாதிரி இவர் சொல்றார், யஹியாவே கிதாபை தூக்குப்பா, கிதாபை புடி அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ தொழுகையில இருந்துகிட்டு இந்த மாதிரி பதில் பேசலாமா? மனிதர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாமா? மனிதர்களிடத்துல பேசலாமா? இது வந்து தவறான செயல், தொழுகை முறிக்கக்கூடிய செயல். நீங்க ஆயத்தாக இதை ஓதுங்க, சூரா மரியம்ல வருது, ஆயத்தாக இதை ஓதுவது தவறல்ல. ஆனால் ஒரு யஹியாங்கிற ஒரு பையனை பார்த்து, ஒரு மனிதனை பார்த்து இவ்வாறு சொல்வது, இதை கொண்டு பதிலை நாடுவது என்பது தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி ஒருத்தர் உள்ள நுழையலாமான்னு தொழுகையில இருக்கிறார், யாரோ ஒருத்தர் வெளியிருந்து கேட்கிறார், நான் உள்ள வரட்டுமா? உடனே தொழுகையாளி பதில் சொல்லுகிறார், உதுகுலூஹா பி சலாமின் ஆமினீன், சலாமத்தோடு பாதுகாப்போடு உள்ள வாங்க, ஒன்னும் தப்பு இல்லை, உள்ள வாங்க அப்படின்னு தொழுகையில இருந்துகிட்டே பதில் சொல்றார். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டும். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் தொழுகையில வந்து நம்ம என்ன செய்யறது, உம் பயன்படுத்துறது. உதாரணமா ஒருத்தர் கேட்கிறார், நான் உணவு கொண்டு வரட்டுமா அப்படின்னா உடனே இவர் சொல்றார், ஆத்தினா கதா அனா, நம்முடைய சாப்பாடை கொண்டு வாங்க, உணவு கொண்டு வாங்க, நான் ரெடியா தான் இருக்கிறேன். அப்போ குர்ஆனுடைய ஆயத்துகளை இவர் தனக்கு மனிதர்களிடம் பேசுவதற்கு, மனிதர்களுடைய கேள்விக்கு பதிலாக இவர் பயன்படுத்துறது இருக்கிறது, இது தொழுகையை முறிக்கக்கூடிய செயலாக பார்க்கப்படுகிறது. ஆக இதை கொண்டு பதிலை நாடப்படக்கூடிய எல்லா வாசகமும் இங்கே தொழுகையை முறித்துவிடும் என்பதை நாம் கவனமாக பார்க்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கிறோம், வர்ருயத்து முத்தயம்மிமின் மா அன். ருயத்து முத்தயம்மிமின் மா அன், தயம்மும் செய்து தொழக்கூடியவன் ருயத்து பார்த்து விடுவது, மா அன் தொழுகையில, மா அன்னா தண்ணீரை இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும், ஃபிஸ் சலாத்தி தொழுகையில ஆஹ் அந்த தஷஹுதை நிறைவு செய்வதற்கு முன்பு, தஷஹுதை நிறைவு செய்வதற்கு அந்த கடைசிக்கு முன்புள்ள ருக்குவிலோ சஸ்தாவிலோ கியாமிலோ தயம்மும் செய்து தொழக்கூடியவன் தண்ணீரை பார்த்து விடுதல். ஆல்ரெடி இவன் தயம்மும் செய்யக்கூடியவன் ஆஹ் தயம்மும் செய்து தொழுதுகிட்டு இருக்கிறான். அந்த தொழுகையில இவன் தண்ணீரை பார்க்கறான்னா என்ன அர்த்தம்? தயம்முக்கு மாற்றமான ஒரு காட்சியை பார்த்து விட்டான், தயம்முமிற்கு எதிரான ஒரு காட்சியை இவன் பார்த்து விட்டான். எனவே இவன் தண்ணீரை பார்த்த உடனே இவனுடைய தயம்மும் முறிந்து விட்டது. அப்போ உடனே இவன் தொழுகையை விட்டுட்டு அந்த தண்ணீரை கொண்டு ஒது செய்து கொண்டு அப்புறமா திருப்பி ஆரம்பத்திலிருந்து தொழணும். ஒருவேளை தண்ணீரை இவன் பார்க்கல அப்படின்னா அந்த தொழுகையோ அந்த ஒழுவோ முறியாது. ஆனா இவன் தண்ணீரை தொழுகையில பார்த்துட்டான், வேணுக்குன்னே ஒருத்தன் தொன்னு தண்ணீரை கொண்டு முன்னாடி வாளியில ஜக்குல வச்சுட்டான் அப்படின்னா அப்போ இவன் பார்த்ததே இவனுடைய தொழுகையினுடைய முறிவுக்கு காரணமாக அமைந்து விட்டது என்பதை இந்த இடத்துல நாம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அஸ்ஸாதிசு வல் இஷ்ரூன், இருபத்தி ஆறாவது தொழுகை முறிக்கக்கூடிய செயல். வ தமாம முத்ததி மாசிஹில் குஃபி, தமாம முத்ததி மாசிஹில் குஃபி, காலுறையில் மசல் செய்யக்கூடியவன், மாசிஹ் இஸ்ம ஃபாயில், காலுறையில் மசல் செய்யக்கூடியவனுடைய காலம் பரிபூர்ணமாகி விடுவது, காலம் பரிபூர்ணமாகி விடுவது. ஆஹ் அதே போல அடுத்த ஒரு சொல்றது அதையும் நம்ம படிச்சிருவோம். ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, வ இருபத்தி எட்டாவது சூரத் இருபத்தி ஏழு அஸ்ஸாபி ஒலிசுரும் வ நஸ்உஹு, மேலும் அந்த காலுறையை கலற்றி விடுதல். ரெண்டு விஷயம், இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் ஒரே சட்டம். ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, காலுறையை அணிந்து தொழுகையாளி தொழுகிறார். உள்ளூர் வாசியா இருந்தா ஒரு ஒரு நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம், முசாஃபிராக இருந்தா மூணு நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம். அப்ப காலுறையின் மீது மசல் செய்து விட்டு தொழுகிறார். மசல் செய்து விட்டு தொழுதுகிட்டே இருக்கும் போதே அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டிருச்சு, அல்லது இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி, அல்லது முசாஃபிருக்கு மூன்று நாள் தாண்டிருச்சு அப்படின்னா அப்ப காலம் முடிஞ்சு போச்சே. மசகுடைய காலம் முடிந்து விட்டதனால் அந்த மசகுடைய தன்மை முறிந்து விட்டது, எனவே தொழுகையும் முறிந்து விட்டது. மசகுடைய காலம் முடிஞ்சதுனால தொழுகை என்ன ஆயிருச்சு, முடிஞ்சிருச்சு.
அதே போல ஒன்னஸஹு மா காலுறையை கலற்றுதல், காலுறையை கலற்றுதல். தொழுகையில இருந்துகிட்டே தேவையில்லாம கலட்டுறார், உள்ள பூச்சி நுழைஞ்சிருச்சு அல்லது வேற ஏதாச்சும் காலுக்கு அடியில அரிப்பு வந்துருச்சு, ஆஹ் வலிக்குது அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு காரணத்தினால இவர் தொழுகையிலேயே காலுறையை கலற்றுதல். பொதுவா காலுறையினுடைய முக்கியமான ஷரத்து கடந்த பாடத்துல நம்ம தெளிவா கிதாபு தஹாரால படிச்சிருக்கிறோம். காலுறையை கலட்டக்கூடாது. தோலினால் தயாரிக்கப்பட்ட காலுறையை இவன் அணிந்த பிறகு அதை கலட்டக்கூடாது. அப்ப கலட்டிட்டார். அப்ப தொழுகையில இருந்துகிட்டு அதை கலற்றுதல், அதே போல அதனுடைய காலம் முடிந்து விடுதல், இவை அனைத்தும் தொழுகையை முறிக்கக்கூடிய செயலாக பார்க்கப்படுது. இப்ப என்ன செய்யணும்னா உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை கொண்டு உழு செஞ்சு காலுறைய காலை கழுவிட்டு திருப்பி காலுறைய போடணும். போட்டு அதன் மீது மசகு செய்யணும். இதுல ஷர்த்து என்னன்னா இந்த நேரத்துல தண்ணி பக்கத்துல இருக்கணும். மசகு செய்யற அளவுக்கு உது செய்யற அளவுக்கு தண்ணி இருந்தாதான் இது தொழுகையை முறிக்கக்கூடிய செயலாக பார்க்கப்படுது. பக்கத்துல எந்த தண்ணி இல்லை அப்படின்னா அப்ப இவர் எப்படி மசகு செய்வாரு, எப்படி இவர் உது செய்வாரு? எனவே அப்போ இது வந்து தொழுகையை முறிக்கக்கூடியதாக இந்த ரெண்டு சூரத்தும் பார்க்கப்படாது. விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா புரிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தி ஏழை நாம் நிறைவு செய்து விட்டோம். அறுபத்தி எட்டு சூரத்திலே நாம் அடுத்தபடியாக இருபத்தி எட்டாவது தொழுகையை முறிக்கக்கூடிய செயலுக்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்து விட்டோம். என்ன சொல்றாங்க இருபத்தி எட்டுல? வத்தஅல்லுமுல் உம்மியி ஆயத்தன். ஆமா, இருபத்தி எட்டாவது தொழுகை முறிக்கக்கூடிய செயல் என்னங்க? அல் உம்மியி, குர்ஆன் ஓத படிக்க தெரியாதவன். இவனுக்கு ஷரியத்தினுடைய சட்டம் என்னன்னா இவன் தொழுகணும். தொழுகை ஃபர்லு இல்லைன்னு சொல்ல முடியாது. குர்ஆனே ஓத தெரியாதவன் கட்டாயம் தொழுகணும், தக்பீர் கட்டணும். ஆஹ் தக்பீர் கட்டிய பிறகு தெரிந்தவைகளை சனா ஓது பிஸ்மில ஓதிட்டு கிராத் ஓதக்கூடிய அளவுக்கு இவன் நிக்கணும். அதுக்கப்புறம் தான் ருக்குவுக்கு போகணும். உடனே ருக்குவுக்கு போகக்கூடாது. அமைதியாக இருந்தாலும் நின்று கியாம் என்ற ஃபர்லை நிறைவு செய்து விட்டு ருக்குவுக்கு போகணும். ஆனால் இவன் மீது கட்டாய கடமை, வெகு விரைவில் இவன் குர்ஆனுடைய சிறிய அடிப்படை சூறாக்களை கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்க, இத்தகைய ஒரு உம்மி, குர்ஆனை எழுத படிக்க தெரியாதவர், தொழுகையில தக்பீர் கட்டிட்டாரு. தக்பீர் கட்டிய பிறகு ஏதேனும் ஒரு ஆயத்தை இவர் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொள்ளுதல், தஅல்லும் லாசிமான ஃபஅல், கற்றுக்கொள்ளுதல். தொழுகையில இருந்துகிட்டே உதாரணமாக நம்ம கவனிக்கிறோம், குர்ஆனுடைய ஆயத்தை எல்லாம் மறந்துட்டாரு, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லா ஆயத்தையும் மறந்துட்டாரு, கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டாரு, அல்லது கோமாவுடைய ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஆஹ் அப்படி இருக்கக்கூடியவர் திடீரென அவருக்கு தொழுகையில் இருந்து கொண்டே ஏதேனும் ஒரு ஆயத்து நினைவுக்கு வந்து விட்டது. அந்த பைத்தியத்தன்மையிலிருந்து வெளியே வந்துட்டாரு, அந்த மறதியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. டக்குன்னு இவருக்கு ஆயத்தா உதிக்குது, மனப்பாடம் செஞ்ச ஆயத்தெல்லாம் இவருக்கு நினைவுக்கு வருது. அப்படின்னா இவர் இந்த ஆயத்தை கற்றுக்கொண்டது தொழுகையில இருந்துகிட்டே இவர் ஆயத்தை வந்து இவருக்கு சிந்தனைக்கு வந்தது. அப்ப இவர் என்ன ஆயிட்டார்? இவர் உண்மையாக இல்லை.
தெரியாதவராக இல்லை, தெரிந்தவராக மாறிட்டாரு. இவருக்கு இப்போ குர்ஆன் ஓத தெரியும். அப்படி இருக்கிறதுனால இவர் குர்ஆன் ஓதக்கூடியவராக மாறி விட்டதுனால இவருடைய தொழுகை முடிஞ்சு போச்சு. இப்ப தக்பீர் கட்டி ஆரம்பத்துல இருந்து குர்ஆனை ஓதிக்கொண்டே தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும். இந்த விளக்கத்தை நம்ம ரொம்ப தெளிவாக கவனிக்கணும். அதனாலதான் நம்ம விலாவரியாக சொல்றோம். தொழுகையில் இருந்துகிட்டே இவருக்கு குர்ஆனுடைய ஆயத்து நினைவுக்கு வந்துருச்சு, கற்றுக்கொண்டாருன்னா இவர் ஆரம்பத்துல இருந்து திருப்பி தொழுவணும். ஏற்கனவே உள்ள தொழுகை முறிஞ்சிருச்சு. அத்தாசியக வல் இஷ்ரூன், இருபத்தி ஒன்பதாவது உஜுதானுல் ஆரி சாத்திரன். விஜுதான் உஜுதான், உஜுதான் என்பதை விட விஜுதான் என்று படிக்கிறதா சரியான லோகத்தாக பார்க்கப்படுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆடையற்றவன், அல் ஆரி, அல் ஒராத்துங்கிற ஒரு வாசகம் நம்ம ஏற்கனவே படிச்சோம். அல் ஆரி ஆடையற்றவன், இதனுடைய பன்மை தான் அல் ஒராத், ஆடையற்றவர்கள். ஆடையற்ற தொழுகையாளி பெற்றுக்கொள்ளுதல் எதை? சாத்திரன். எதை பெற்றுக்கொள்ளுதல்? மறைக்கக்கூடிய ஒன்றை பெற்றுக்கொள்ளுதல். மறைக்கக்கூடிய ஒன்றை பெற்றுக்கொள்ளுதல். சாத்திரன்னா என்ன அர்த்தம்? மறைக்கக்கூடிய ஆடை அல்லது துணி அல்லது இலைத்தலைகளை என்ன செய்து கொள்வது? பெற்றுக்கொள்வது. அப்ப இவன் இதை பெற்றுக்கொண்டால் இவனுடைய தொழுகை முடிஞ்சிச்சு. ஏன்னா இது வரைக்கும் ஆடையற்றவனாக தானே இவன் இருந்தான். ஆனா திடீரென்று தொழுகைக்குள்ள இருக்கும்போது ஒருத்தர் ட்ரெஸ்ஸை கொண்டாந்து காட்டுறாரு, உனக்கு ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா, தொழுகையில் இருந்துகிட்டே இவர் ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டார் அப்படின்னா கட்டாயம் இவர் அதை அணிந்து கொண்டு என்ன செய்யணும்? தொழுது கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நமக்கு புரிய வைக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம பார்க்கிறோம் அஸ்ஸலாசூன். முப்பதாவது தொழுகையை முறிக்கக்கூடிய செயல்களில் முப்பதாவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, வகுதுரத்துல் மூமி அலர் ருகூஇ வஸ்ஸுஜூதி. மூமி அப்படிங்கிறத விட முஃமி அப்படிங்கிறது சொல்லலாம், அல்லது மூமின்னு சொல்லலாம், தப்பே இல்லை. மூமி அப்படின்னு மூமின் இல்லை, முஃமி. குதிரத் என்றால் சக்தி பெறுதல். யாரு? அல் மூமி. அவும யூமி உ என்ற மாதியான ஃபஅலுடைய இஸ்முல் ஃபாயில் அல் மூமி, சமிக்ஞை செய்து தொழக்கூடியவன். குதிரத் சக்தி பெறுதல். அலர் ருகூஇ வஸ்ஸுஜூதி, ருகூவின் மீதோ சுஜூதின் மீதோ என்ன செய்தல்? சக்தி பெறுதல். ஒன்னும் ருக்கூவும் சுஜூதும் செய்ய முடியாத அளவுக்கு பலகீனமானவன் சமிக்ஞை செய்து தொழுகிறார். திடீரென்று தொழுகையினுடைய பரக்கத்தில் அல்லாஹ் ருக்கு சுஜூதுடைய குதிரத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டார். ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் ருக்கு சுஜூத் செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு உறுப்பு தெளிவாயிருக்கு அப்படின்னா, அந்த ருக்கு மேலும் சுஜூதின் மீது சக்தி பெற்றவன் உடனே அவனுடைய தொழுகை ஃபாசித் ஆயிருச்சு. மீண்டும் அவன் ஆரம்பத்திலிருந்து தக்பீர் கட்டி ருக்கு சுஜூதோடு தொழ வேண்டும். இந்த தொழுகை முறிந்து விட்டது. அல் வாஹிது வஸ்ஸலாசூன். முப்பத்தி ஒன்னாவது முப்பத்தி ஒன்றாவது தொழுகை முடிக்கக்கூடிய செயல் என்னங்க அப்படின்னா, وَتَذَكُّرُ فَائِتَةٍ லிஸீ தர்தீபின் அப்படின்னு சொல்றாங்க. ததக்குரு ஃபாயிதத்தின் லிஸீ தர்தீபின், ஜீ தர்தீப் ஜூ தர்தீப் கவனிக்கிறோம். ததக்குர் நினைவு கூறுதல், ஃபாயிதா விடுபட்ட தொழுகையை, முதாஃபிலேஹியா இருக்கு, மஃபூலுடைய பொருள் இருக்கு. யாரு? லிஸீ தர்தீப், தர்த்தீபாக தொழக்கூடிய ஒரு பருவ வயது எத்திய ஒரு முஃமின், தர்த்தீபானவர். ஜூ தர்த்தீப், அரபியில இவருக்கு சாஹிபு தர்த்தீப் என்பதாகவும் சொல்லப்படும், ஜூ தர்த்தீப் என்பதாகவும் சொல்லப்படும். யார் தன்னுடைய வாழ்நாளில் பருவ வயது எத்திய காலத்திலிருந்து தொழுகையை தவறாக கதாவாக ஆக்காமலேயே தொடர்ந்து தொழுது வருகிறார். மாஷா அல்லாஹ், அற்புதமான ஒரு தன்மை. எல்லோருக்கும் அல்லாஹ் இந்த நசீபை கொடுக்கறது இல்லை. சாஹிபு தர்த்தீப்னு சொல்லுவாங்க. பருவ வயது எத்திய காலத்திலிருந்து தொழுகையை கதாவாக்க விடாதவர். ஒருவேளை ஒன்று இரண்டு கதாவானாலும் அதை உடனே அதை தொழுது விட்டு அடுத்த அதற்குரிய வக்தினுடைய தொழுகையை, வக்தியா தொழுகையை தொழக்கூடிய ஒரு சாஹிபு தர்த்தீபு தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருக்கிறார். தொழுதுகிட்டு இருக்கும் போது அந்த சாஹிபு தர்த்தீபுக்கு லீனா என்ன அர்த்தம்? அந்த சாஹிபு தர்த்தீபுக்கு விடுபட்ட தொழுகை நினைவுக்கு வந்துருச்சு. ஆஹா, நான் இப்போது அசர் தொழுது கொண்டு இருக்கிறேன், ஆனால் இன்றைய ஃபஜரை நான் தொழவில்லையே என்ற நினைவு அவருக்கு வந்து விட்டால் அந்த நினைவே இந்த தொழக்கூடிய இந்த தொழுகையை, இப்ப அசர் தொழுகிறார்னா இந்த தொழுகையை ஃபாசிதாக்கிறோம், முறித்து விடும். தக்பீரை விட்டுட்டு தொழுகையை விட்டுட்டு தான் ஏற்கனவே அன்றைய நாள் விட்டு விட்ட ஃபஜருடைய தொழுகையை உடனே தொழுது விட்ட பிறகு பிறகு வக்தியா தொழுகை, வக்தியானா அந்த அந்த நேரத்தில் தொழப்படக்கூடிய அந்த தொழுகையை பிறகுதான் இவர் தொழுவார். விடுபட்ட தொழுகை நினைவுக்கு வந்து விட்டால், அதாவது அஞ்சு தொழுகைக்குள்ள அஞ்சு தொழுகைக்குள்ள நினைவு வந்துருச்சுன்னா அந்த விடுபட்ட தொழுகையை உடனே இவர் கதா செய்து பிறகுதான் வக்தியாவான அந்த நேர தொழுகையை இவர் தொழுது கொள்வார். இவருக்கு பேர் சாஹிபு தர்தீப். நல்லா கவனிக்கிறோம், இது பொது சட்டம் கிடையாது, எல்லாருக்குமான சட்டம் கிடையாது. இது குறிப்பிட்ட சாஹிபு தர்தீபுகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம். அஸ்ஸானி வல் ஐஷரூன், முப்பத்தி ரெண்டாவது இஸ்திஹ்லாஃபு மல்லா யஸ்லுஹு இமாமன். இஸ்திஹ்லாஃப் ஹலீஃபாவாக ஆக்குதல், தனக்கு அடுத்து பிரதிநிதியாக இமாம் ஆக்குதல். யாரை இமாம் ஆக்குகிறார்? மன், இஸ்திஹ்லாஃபுடைய மஃபூல் தான் இது. மன் லா யஸ்லுஹு இமாமன், யார் இமாமாக ஆகுவதற்கு தகுதி பெறமாட்டாரோ அத்தகைய ஒரு மனிதரை தனக்கு அடுத்த ஹிலாஃபாவா ஹலீஃபாவாக ஆக்குறது. என்ன சொல்றாங்க? இமாம் எப்பவுமே தனக்கு பின்னால தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் தெரிஞ்ச ஒரு மனிதரை வைக்கணும். இமாமுக்கு ஒழு முறிவு ஏற்படும் பொழுது அவர் பின்னாடி இருக்கக்கூடியவரை முசல்லால நிறுத்திட்டு ஹலீஃபாவாக ஆக்கிட்டு அவர் உது செய்ய போயிடணும். இப்படி இமாமுக்கு உது முறிவு ஏற்பட்டு தன்னுடைய முசல்லால ஒரு ஹலீஃபாவை கொண்டா நிப்பாட்டுறார். அதுக்கு பேரு தான் இஸ்திஹ்லாப். ஒரு பிரதிநிதியை நிப்பாட்டுறாரு. ஆனா அந்த பிரதிநிதி எப்படி இருக்கிறார் அப்படின்னா இமாமத்திற்கு தகுதி பெறவில்லை, இமாமாக ஆகுவதற்கு அவர் தகுதி பெறவில்லை. தகுதி பெறாத ஒரு மனுஷன் நிப்பாட்டினா என்ன ஆகும்? இவர் தான் இமாமத்திற்கு தகுதி இல்லாதவர் ஆயிட்டாரே, அப்போ தொழுகை ஃபாசிதாயிருச்சு. இப்ப இமாமுடைய தொழுகை ஃபாசிதுனா முக்ததியுடைய தொழுகையும் ஃபாசிது. மீண்டும் ஆரம்பத்திலிருந்து தகுதி உள்ளவரை கொண்டு அல்லது இமாம் அவரே உழு செய்து விட்டு வந்து ஆரம்பத்திலிருந்து அந்த தொழுகை தொலை வைக்கணும். இமாமத்திற்கு தகுதி இல்லாதவர் இமாமத்தினுடைய முசல்லால போய் நின்றால் அந்த தொழுகை முறிந்துவிடும். இவர் ஹலீஃபாவாக ஆக்கியது இந்த இடத்தில் தவறாக ஆயிருச்சு. எனவே அந்த தொழுகையும் ஃபசாதாக ஆகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அறுபத்தி எட்டு சூரத்துகளில் இதுவரை முப்பத்தி ரெண்டை நாம் பார்த்து விட்டோம். அடுத்த பாடத்தில் நாம் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.